அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். சகோதரிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பாடம் ஆதரவு வைப்பதில் ஏற்படக்கூடிய ஷிர்கு, ரஜா. ஒரு படைப்பினத்துக்கு முடியாத ஒண்ணு அந்த படைப்பினத்திட்டிருந்து எதிர்பார்க்கிறது. என்ன அந்த படைப்பினம்னா என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, இதனால முடியாத ஒண்ண இன்னொரு மனிதன் கிட்ட இருந்து எதிர்பார்க்கறது. உதாரணமா அவுலியாக்கள், இல்லைன்னா டாக்டர்ஸு, இந்த மாதிரி. அப்போ அல்லாஹ் அவன்தான் ஷாஃபி அப்படின்னு சொல்லிட்டு தான் திருமறையில சொல்றான். வ இதா மரில்து ஃபஹுவ யஷ்ஃபீன், நான் நோயுற்ற தருணத்தில் அவனே என்னை குணப்படுத்துகிறான் அப்படின்னு சொல்லி 26வது சூரா 80வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்போ அல்லாஹ் மட்டும்தான் ஷாஃபி, ஷிஃபாவை தரக்கூடியவன், நோய்களை குணப்படுத்தக்கூடியவன். அப்போ அல்லாஹ்வை தவிர்த்து மருத்துவர்னால நோயை குணமாக்குவதை எதிர்பார்ப்பது ஷிர்கு தான். அப்போ அவுலியாக்கள் கிட்ட இல்லைன்னா பெரியாருங்க கிட்ட குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லியும், அவங்க அந்த குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க பேர் வைக்கிறது, இது எல்லாமே ஷிர்கு தான். சரிங்களா? அப்போ மரத்திடம் போய் குழந்தை பாக்கியம் கேட்கறது, மருத்துவங்க அப்படின்னு சொல்றவங்க மருந்து தர்றவங்க தான். சரிங்களா? அவங்க கிட்ட மருத்துவம் படிச்சாதான் எந்த நோய்க்கு என்ன மருந்து அப்படிங்கறத தெரிஞ்சிருந்ததால மருந்து கொடுக்குறாங்க. சிலர் அந்த டாக்டர் இல்லைன்னு சொன்னா அவங்க பிழைத்திருக்கவே மாட்டாங்க, வாய் பேசுவாங்க, சிலர் மனசுக்குள்ள இப்படியும் சொல்லுவாங்க. அப்போ அவங்களுக்கு நல்ல கைராசி இப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் ஷிர்கு தான். அப்போ நோய் அப்போ மருத்துவரை தேடி போகிறது தப்பு இல்லைங்க. எதுக்குமே ஹாஸ்பிட்டலுக்கு பார்க்க கூடாது அப்படிங்கிறது சொல்லலை. அதாவது பார்க்கலாம், தப்பில்லை. ஆனா மருத்துவர் தான் சரி பண்ணுவாங்க அப்படிங்கறத நம்ம நியத்தா வைக்க கூடாது. அப்போ அல்லாஹ் சொல்லியிருக்கான், எந்த நோயையுமே அதற்குரிய நிவாரணையை அருளாமல் இறங்குவதில்லை. அதை அறிந்தவன் அறிந்து கொள்வான், அறியாதவன் அறியாமல் இருப்பான் அப்படின்னு சொல்லி Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. அதனாலதான் இந்த நோய்க்கு கண்டுபிடிக்கவில்லை அப்படின்னு சொல்லி சொல்லணும். மருந்து இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடாது, மருந்து கண்டுபிடிக்கல அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இப்போ அல்லாஹ் இறங்கிய மருந்து அந்த நோயோட பொருந்துனா அந்த நோய் குணமாகும் அப்படின்னு சொல்லி Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதனால நோயை குணப்படுத்தக்கூடியவன் அல்லாஹ் மட்டும்தான். ஆனா அதுக்காக மருத்துவம் செய்யாம இருக்கக்கூடாது. இன்னும் எச்சாதானே ஆகும். அப்போ Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மருத்துவம் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மருத்துவ ரீதியில ஆன்மீக ரீதியான மருத்துவம் இருக்கு. அப்போ ஆன்மீக ரீதியான மருத்துவம் அப்படின்னு சொன்னா Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சில மருந்துகளை பரிந்துரை செய்யறாங்க. அதுல ஃபர்ஸ்டா என்ன அப்படின்னு சொன்னா, எந்த நோய்க்கான மருந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது ஜம்ஜம் நீர். அடுத்தது அஜுவா பேரிச்சம்பழம், கருஞ்சீரகம், தேன், இதுல மருந்து நிவாரணி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு தாலிபுன் நபவி, திப்புன் நபவி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த புத்தகத்துல, நான் மக்காவுல கொஞ்ச காலம் வந்து தங்கியிருந்தேனே, அப்போ எனக்கு சில நோய் வந்து இருந்துச்சு, அதுக்கு நான் வந்து செஞ்சுக்கிட்ட மருத்துவம் அஜுவா பேரிச்சம்பழமும் ஜம்ஜம் தண்ணீரும் தான் அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் சூரத்துல் ஃபாத்திஹா மட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து அதாவது தாய், குரானுக்கெல்லாம் தாய் இந்த ஃபாத்திஹா சூரா தான். அப்ப இந்த மருத்துவம் மட்டும்தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி கிடையாது. இன்னும் நிறைய மருத்துவங்களை வந்து செய்யலாம். ஆனா நம்ம நம்பிக்கை நோயை குணப்படுத்துவது அல்லாஹ் ஒருத்தன் மட்டும்தான் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கணும்.